போடுறியா நீ? இப்ப சொல்லு, நீ பேசுறியா? சொல்லு, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு. இல்ல சொல்லுமா.
சாமி சொல்றத கேளு.
பதிவேன்ற வேலையெல்லாம் இல்லை.
இல்ல இல்ல நீ நட்டப்படுறியா?
நேரா ஆபீஸ்ல கூப்பிடுங்க, பேசுங்க.
நீ எல்லாத்தையும் என்ன எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இல்ல? இப்ப பேசு, இப்ப பேசு, பேசு. நீ உன்னால நீ நான் என்ன போடல.
லைனா தான் போட்டிருக்கிறோம்.
அந்த குழந்தைகிட்ட நீ என்ன சொன்ன? நீ அந்த குழந்தைகிட்ட என்னம்மா சொன்ன? நீ அந்த குழந்தைகிட்ட போட முடியாது, கடைசியா தான் வந்து போத்துன்னு சொல்லு சொன்ன.
சொல்ல கிடையாது.
அப்படிதான் சொன்னீங்க.
இப்படித்தான் சொன்னீங்க.
அப்ப கேளுங்க கேளுங்க. அப்புறம் சாப்பாடு கேட்டுருந்தா சாப்பாடு போட மாட்டேங்கிறீங்க.
இத்தனை பேர் பொறுமையா இருங்க.
இல்ல இரு, சாப்பாடு சாப்பாடு போட்டுருந்தா இரு.
இங்க வாங்க சாமி, சாப்பிடுங்க சாமி. ஏன் அப்படி? அட,
ஏம்மா இருமா, எங்கம்மா ஓடுற சொல்லு. ஏன் சாப்பாடு ஓடாம இது போனா போட்டு போடுமா.
இது எங்க ஒரு சாப்பிடுங்க நீங்க. ஹலோ, சாப்பிடுங்க சாமி. நீங்க சாமி ஐயப்ப மாலை போட்டு பொறு.
சரியா பண்ணீங்கன்னு ஒருத்தர் சொல்லிட்டுங்க. நீ யாராவது ஒருத்தர் வந்து ஏங்க யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு இவங்க சொல்லுங்க.
சரிங்களா? ஒரு சரியா தான் பண்ணாங்க. எங்க மேல தப்பு சொல்லிட்டாங்கன்னா நான் காலையில மன்னிப்பு கேட்டு போயிடுறோம்.
யாராவது யாராவது ஒருத்தர் சொல்லுங்கம்மா.
கேட்டுக்கோங்க.
அங்க பரிமாற முறை சரிங்களா? சொல்லுங்க, கேளுங்க.
தப்புதான்.
யா கூப்பிட்டீங்களா அதிகாரி? கூப்பிடுங்க.
எப்படி இருக்கணும்?
ஏமா இல்ல இல்ல இத்தனை பேர் சாப்பிட்டாங்கல்ல.
அப்படி
இல்ல யாரும் சோத்துக்கலாம் வீட்டுல சோறுக்கு இல்லாம தான் வந்து உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்களா?
சாமி நான் சொல்றேன், நீங்களே இங்க பாருங்க. நாம பொறுங்க.
சொல்லுங்க பாக்குறேன். கவர்மெண்ட் போடுது இவங்க. நீ எடுமா எடுமா.
வேலை செய்யுங்கம்மா, இல்லாட்டி போயிட்டே இருங்க.
ஏமா உங்களால முடியாத வேலையை நீங்க செய்யாதீங்க, சரியா?
நீங்களா
உங்க வீட்டுல எத்தனை டைம் சாப்பாடு கேட்டது தெரியலையா?
அவசியம் இல்லை.
இல்ல நான் சாமி சாப்பாடு எத்தனை டைம் கேட்டுச்சு? அங்க போறீங்க அங்க போறீங்க, அந்த சாமி இலை ஃபுல்லா சாப்பாடு வச்சிருக்குது.
ஏங்க
இப்போ நீங்க இதுதான் வந்தீங்களா சாமி? சாமி இதுதான் வந்தீங்களா?
சொல்லுங்க, எங்களுக்கு இதுக்கு வேலை இல்லை, சரிங்களா? நாங்க டெய்லி எல்லாம் வரல.
எப்படிங்க இப்படி எடுத்துட்டு இப்படி போவீங்க, இப்படி போவீங்க, இங்க ஒரு வேலையை போட்டு
போட்டுட்டு போறதுல என்ன நீங்க குறைஞ்சு போயிட்டீங்க?
நான் பார்த்துட்டு தாங்க சாமி இருக்கோம்.
அப்புறம் அந்த குழந்தை குழந்தை ஏங்க அந்த குழந்தை எவ்வளவு சாப்பிட்ரும்? இந்த குழந்தை எவ்வளவு சாப்பிட்ரும்? போட முடியாதுன்றாங்க. சாப்பாடு போட முடியாதுன்றுச்சு அந்தம்மா. கேளுங்க, அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட முடியாதுன்றுச்சு அந்தம்மா.
தப்புங்க உண்மை.
கூட்டமா அப்படி ஏங்க ஐம்பது பேருக்கு டெய்லி போடணும், இலையெல்லாம் காலியா இருக்கு.
நாங்க கோயிலுக்கு போறோம், மாலை ஓட்டுருக்கு, பொய் வேஷம்
அந்த குழந்தைக்கு நீங்க பேசுங்கம்மா. நீங்க ரெக்கார்டு இப்படி வச்சாலும் சரி வாங்க, நான் சொல்றேன் யாருன்னு. ஏன் குழந்தைக்கு சாப்பாடு முடியாம நீ பேர் நீ போனாலும் வச்சுட்டா நீ என்ன வேணாலும் பண்ணி. இங்க பாரு எவ்வளவு திமிரா பேசுது பாருங்க.
திரும்பி எப்படி பேசி பேசி.
இப்ப பேசுது பாருங்க. இப்ப பேச சொல்லுங்க. போட முடியாது பண்றது பண்ணு. இப்ப சொன்னீங்கல்ல, சொன்னுங்க. இப்ப சொல்லுங்க பாத்துக்கிறேன். கூப்பிடு, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்களா? இப்ப சொல்லு, பேர் சொல்லு, சொல்லுமா, பேசுமா பாத்துக்கலாம்.
செட் ஆஃப் பண்ணுங்க முதல்ல, அப்புறம் வேலையை பார்த்து போங்க.
நான் எதுக்கா பண்ணும்? இல்ல வேலையை பார்த்து எனக்கு வேலை தெரியும், சரியா? நீ தான் வேலை வேலைக்கு வந்திருக்க, நான் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். வேலையை பார்த்துட்டு போறதா நானு? ஆ கேளுங்க. ஏன் இந்த மாதிரி சோறு போட்டது முறை சரிங்களா?
இல்ல, சாப்பாடு மருத்துவம் தர மாட்டாங்க. கேட்டோம்னா இந்த உழவன் போடு போடுவாங்க. அது உண்மைதான்.
சோத்துக்காக பிரச்சனை இல்லைங்க, அவங்க நடந்துக்கிற விதம் முறை எப்படிங்க?
அது அது கோபமா தான் பேசுவாங்க பேசுவாங்க அது உண்மைதான்.
ஆ
அந்த அக்கா சுடு சுடுன்னு பேசுவாங்க எப்பயுமே. பேச்சு அப்படித்தான் அந்த அக்கா.
இல்லை அசிங்கமா நடந்துக்கிறாங்க இவங்க. என்ன இவங்க வீட்டுல இருந்து காசை கொண்டு வந்து போடுற மாதிரி.
மோர் ஊத்துங்க.